அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்கள் மரப்பித்தன் ராஜ்குமார், கண்ணகி நகர், சென்னையிலிருந்து. Welcome to RK. நேற்று, இன்று, நாளை. நேற்று டிசம்பர் 28 ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவு கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையை வகுத்த கேப்டன் உயர் திரு விஜயகாந்த் அண்ணனின் முதலாம் ஆண்டு நினைவு தினம். இன்று டிசம்பர் 30 தண்ணீரை பூமிக்குள் தேடாதே, அதை வானத்தில் இருந்து வரவழைக்கச் செய் என்று சொன்ன இயற்கை வேளாண் விஞ்ஞானி மதிப்பிற்குரிய கோ. நம்மாழ்வார் ஐயாவின் 11வது ஆண்டு நினைவு தினம். நாளை ஜனவரி 1 2025 ஆங்கில புத்தாண்டு நன்னாள். இந்த மூன்று நிகழ்வையும் சிறப்பிக்கும் விதமாகவும் ஜனவரி 1 2025 இந்த புத்தாண்டு நன்னாளில் நம்முடைய இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா நல்லடக்கம் செய்த இந்த நன்னாளில் அவருடைய நல்ல சிந்தனைகளை நிறைவேற்றும் வகையில் நாங்கள் இன்னைக்கு அற்புதமான மகிழ மரத்தை மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் புதியதாக அமைய உள்ள இலவச நர்சரியில் A Akash, Pranav, M Akash, Alan, Karthik, C Akash இவர்களின் உதவியோடு நானும் இணைந்து இந்த ஆண்டின் முதல் மரத்தை சரியான அளவில் சரியான முறையில் நடவு செய்து முடித்தோம். இந்த மகிழம் பூ மரம் அதிக மருத்துவ குணம் உடையது. அதில் குறிப்பாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கருமுட்டை உண்டாகக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்தி ஆண்களுக்கு விந்தணுவை அதிகரிக்கச் செய்து தாது விருத்தியடையச் செய்யும் இந்த மகிழம் பூக்கள். மகிழம் பூவை பொடி செய்து அதை பாலில் கலந்து குடித்தால் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளை குறைத்து கர்ப்பப்பையை வலிமையாக்குவதோடு மட்டுமல்லாமல் கர்ப்பப்பையை சுத்தமாக வைத்து கொள்ளும். இப்படி பல மருத்துவ குணம் நிறைந்த இந்த மகிழம் பூ மரத்தை இந்த வருடத்தின் முதல் மரமாக நடவு செய்ததற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நீரின்றி அமையாது உலகு என்று நாம் எல்லோரும் திருக்குறள் படிச்சிருப்போம். ஆனால் மரங்களின்றி அமையாது நீர் என்பதை நாம் எல்லோரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ நம்மால் முடிஞ்ச சில நல்ல செயல்களை இந்த இயற்கைக்கு செய்யணும்னு உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கிறேன். முயற்சி பயிற்சி தொடர்ச்சி என்ற வார்த்தைக்கு இணங்க நான் இந்த ஆண்டில் வைக்க போகிற மரங்கள் மூலம் செயல்பட போகிறேன். இது போன்று நீங்களும் உங்கள் பகுதியில் சிறு முயற்சிகளை செய்து பல மரங்களை அல்ல சில மரங்களையாவது நடுங்கள்.
நான் இந்த மரம் நடும் வேலையை கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் இன்று வரை 6 ஆண்டில் 4000 மரங்களுக்கு மேல் நட்டு வளர்த்துள்ளேன். ஆனாலும் நம்மாழ்வார் ஐயாவின் பிறந்த நாள் நினைவு நாளில் மரம் நடும் செயலை செய்ய மிகவும் ஆர்வமாகவும் ஊக்கமாகவும் உள்ளது. நீங்களும் உங்களுக்கு பிடித்தவர் நினைவாக மக்களுக்கும் பறவைகளுக்கும் பயன் தரக்கூடிய பழமரங்களை நட்டு வளருங்க.
இது என்றும் அறுவடைக்கு அல்ல, அடுத்த தலைமுறைக்கு.
இந்த வீடியோவை பற்றிய கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.